இன்றைக்கு நம்ம பாரம்பரிய உணவான புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒன் ஒரு கப்பு வறுத்த புட்டு மாவு, அதாவது அரிசி மாவு, தேங்காய் துருவல் தேவையான அளவு, உப்பு, தண்ணி. இப்போ நம்ம எப்படி புட்டு மாவு ரெடி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் புட்டு மாவை ஒரு பவுலில் எடுத்து இப்படி தட்டிக்கோங்க. அப்புறம் தேவைக்கு கொஞ்சமாக உப்பு இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மிக்ஸ் பண்ணும். மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்ச நேரம் இப்படி ஊற விட்டுருங்க. அப்புறம் அந்த புட்டு மாவு வந்து அப்படியே உதிர்ந்துடும். உதிர்ந்ததுக்கப்புறம் நம்ம புட்டு குழல்னு இருக்குது. இதில் கொஞ்சமாக நான் நெய் தடவி வச்சுருக்கேன். உள்ளே ஒரு இப்படி ஒரு தட்டு இருக்கும், அதை போட்டு இந்த சைடில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த புட்டு மாவு அப்படி கொஞ்ச நேரம் ஊற விட்டாலே போதும். அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணி அது இப்படி புட்டு மாதிரி ஆயிடும். இது வந்து வறுத்த மாவு, அதனால் நல்ல போதுமையாக இருக்கும். இப்போ நான் வந்து ரெடி செய்த மாவை ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அதை அப்படியே பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண உடனே அந்த மாவு அப்படியே பொல பொலன்னு விரிஞ்சிடுச்சு. இப்போ நான் இந்த புட்டு குழல்ல மாவை போடுறேன். முதல்ல உள்ள தட்டு போட்டிருக்கேன். மாவு ஒரு ஒரு அளவு போடுறேன். அப்புறம் தேங்காய் துருவல் அதில் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் மாவு போடுறேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல். அதாவது உங்கள் புட்டு குழல் கொள்ளுற அளவுக்கு நீங்கள் எத்தனை லேயர் வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் இப்படி மூடி இப்படி இந்த இதை குத்தி இப்படி ரெடி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் இந்த கால் குக்கர் நான் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கொதிச்சு ஆவி வந்து வரும்போது நம்ம ரெடி செய்த இந்த புட்டு குழலை இதில் வச்சிடணும். வச்சிட்டோம்னா அந்த கீழே ஆவி வந்து மேலே இந்த குழல்ல இருக்கிற புட்டு ஈஸியாக வெந்துடும். நமக்கு ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள புட்டு வெந்துடும். வெந்து வந்து மணம் வரும். இந்த வழியாக இந்த துளைகள் வழியாக ஆவி வரும்போது நம்ம வந்து புட்டு வெந்துடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். நம்ம இப்போ ரெடி செய்த புட்டு ரெடி ஆகிடும், பார்க்கலாம்.
இப்போ நல்லா ஆவி வருது. கிட்டத்தட்ட அஞ்சு டு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு நம்ம வந்து புட்டுக்குழலை எடுத்து நம்ம தட்டி பரிமாற வேண்டியதுதான். இப்போ நான் எடுக்கிறேன். அப்புறம் இதை எடுத்துட்டு இப்போ பாருங்கள், தேங்காய் பூ புட்டு மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இப்படியே நம்ம இந்த கம்பியை வச்சு இந்த உள்ளுக்குள்ள தட்டை இப்படியே தட்டினா அது வெளியே வந்துடும். இப்போது புட்டு ரெடி. சூடான சுவையான ஆரோக்கியமான புட்டு தேங்காய் பூ ரெடி. இப்போ நம்ம வாழைப்பழம் இருக்குது, தேங்காய் பால் இருக்குது, சீனி இருக்குது, மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். எங்கள் ஊரில் புட்டுனா தேங்காய் பால், சீனி, வாழைப்பழம் கலந்து விரவி சாப்பிடுவோம். கேரளாவில் பயிறு பப்படம்லாம் சேர்த்து சாப்பிடுவாங்க. நான் சுலபமாக எப்படி புட்டு செய்கிறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்படி செஞ்சால் ஈஸியாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும்.